ஐயா, பிபிக்கு அற்புதமான மருந்து சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, அது என்ன மருந்துங்க ஐயா?
ஆமாம், இதுதான் சர்பகந்தா.
சர்பகந்தா.
ம் சர்பகந்தி, சர்பகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயா இன்னைக்கு தான். ஆ ம் ம்
இது வந்து பார்த்திங்கன்னா செங்காய், இது காய், இது வந்து பாருங்கள் பூ, இது பழம், கருப்பாக வரும் பழம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இதை வந்துட்டு இந்த வேரை நல்லா சீவி துண்டு துண்டாக வெட்டி வச்சுப்பாங்க, காய வச்சு.
ம் ம் ம்
இதை வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் சீரகம் போட்டு இதை குடிச்சிட்டு வரும்பொழுது பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும்.
ம் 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 ம்
அதுக்கு ஒரு சிறந்த மூலிகை. அடுத்து இந்த வேரை முழுமையாக எடுத்து மஞ்சள் பூசி நல்லா வெயிலில் காய வச்சு இதை பத்திரமா வச்சுக்கிடணும்.
ம் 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 ம்
வச்சுக்கிட்டு பூராங்கடி, வண்டுக்கடி, பூச்சிக்கடிக்கெல்லாம் வீட்டில் கடிச்சிச்சுனாக்கா இந்த வேரை நல்லா தண்ணி போட்டு உரைச்சி அது மேலே பூசினோம்னா அந்த அலர்ஜியெல்லாம் உடனே எடுத்துரும் ஒன் ஹவரில்.
ம் ம் ஓ ஐயா, சர்பகந்தாவை பற்றி அற்புதமான தகவல் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ம் அப்படியே ஒரு நல்ல மூலிகை. ம்
பிபிக்கு அற்புதமான மருந்துன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.